ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் பஞ்சாயத்து செகிரேட்டரி பணிக்கான அறிவிப்பு வந்து கடந்த அக்டோபர் மாதம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் இந்த பணிக்கான நேர்காணல் நடைபெற இருக்கிற நிலையில் தற்போது வரைக்கும் இந்த செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியாகலை. அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பிற்கான தகவலை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க் மற்றும் டெலிகிராம் லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காம இணைங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மூலமாக பஞ்சாயத்து செகிரேட்டரி பணிக்கான அறிவிப்பை கடந்த அக்டோபர் மாதம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பில் 1483 காலி பணியிடங்கள் இருக்கிறதா தெரிவிச்சிருந்தாங்க மாவட்ட வாரியாக. இந்த காலி பணியிடங்களை நிரப்ப வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மந்த் வந்து லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருந்தாங்க 9ஆம் தேதி. ஸோ இந்த பணிக்கு நிறைய நபர்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஏன்னு பார்த்தோன்னா 10th குவாலிஃபிகேஷன்றதுனால நிறைய நபர்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வந்து இந்த செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியாக இருக்கணும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து வெளியாகலை. தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களை பட்டியலிடுதல் வந்து பார்த்திங்கன்னா 7 நாள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது 25/11/2025க்குள்ளே இருந்து 3/12/2025க்குள்ளே வந்து இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்கணும். ஆனால் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியாகலை. மேலும் நேர்காணல் நடைபெற நாள் வந்து பார்த்திங்கன்னா 4/12/2025லேருந்து 12/12/2025க்குள்ளே இந்த நேர்காணலை நடத்தி முடிக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து இந்த செலெக்ஷன் லிஸ்ட் வந்து இன்னும் வெளியாகலை. இந்த நிலையில் டிஎன்ஆர்டி வெப்சைட்டில் நீங்கள் வந்து போய் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாயத்து செயலாளர் பணிக்கான அந்த தகவல்கள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏன் இந்த செலெக்ஷன் லிஸ்ட் வந்து இன்னும் வெளியாகலைன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து டிஎன்ஆர்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இன்னும் வந்து கொடுக்கலன்ற மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து வெளியாக இருக்குது. அது என்னென்ன மாவட்டங்கள்னா கடலூர், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தேனி, தர்மபுரி, கோயம்புத்தூர், நாமக்கல், திருப்பூர், சிவகங்கை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செலெக்ஷன் லிஸ்ட் வந்து இன்னும் வந்து அனுப்பலன்னு வந்து தகவல் வந்து கிடச்சிருக்கு. மேலும் இந்த செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க வந்து அனுப்பிடுவாங்கன்னு டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க வந்து அனுப்பிடுவாங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணிக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியாகும். இன்டர்வியூக்கான அந்த ஆல் டிக்கெட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வந்து வெளியாகும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். மேலும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலை வாய்ப்புக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.